புருவம் அது வாட்டுக்கு இருந்துட்டு போட்டு, அதுல என்ன ஒரு டெக்கரேஷன், அதுல என்ன ஒரு கட்டிங் லெவலிங். முறைக்கிறாங்க ஆண்டவரே, முறைக்கிறாங்க ஆண்டவரே.
வாலிப பிள்ளைகள் என்னன்னு பார்த்தா இன்றைக்கு இருக்கிற மேக்கப்னால சரீரத்தை தீட்டுப்படுத்துறாங்க. ஆண்டவருடைய ஆலயமுடைய சரீரம், சரீரத்தை தீட்டுப்படுத்தி முடிய வெட்டி ம் வில்லு மாதிரி புருவத்தை புடுங்கி உட்காந்துருக்க. புருவத்தை புடுங்கினது ஏதாவது? நீ புருவத்தை புடுங்க, வீட்டு வாசலுக்கு நாலு புல்லு புடுங்கு, பிரயோஜனமா இருக்கும். புருவத்தை புடுங்கி லிப்ஸ்டிக் அடிச்சு ஆலயத்துக்கு வர்றக்கு, இந்த ஆலயத்தை இந்த வீட்டை நம்ம டெக்கரேட் பண்றதுக்கு நாம் யார்? அவருடைய பெர்மிஷன் இல்லாம, ஓனர் பெர்மிஷன் இல்லாம வீட்டை ஆல்டர் பண்ணிருவியா நீ?
இது போன்ற பாஸ்டர்மார்களை நீங்கள் அதிகம் பார்த்திருப்பீர்கள். இவர்கள் பெரும்பாலும் பெண்கள் அணிகின்ற ஆடையை வர்ணித்து பேசுவார்கள். அதற்கு எதிராக பேசுகிறோம் என்கின்ற பெயரிலே பல மனிதனக்கணக்கிலே வர்ணித்து பேசுவார்கள். பெண்களுடைய அலங்காரம் இவைகளுக்கு எதிராக, அவைகளுக்கு எதிராக பேசுவதாகத்தான் சொல்வார்கள். ஆனால் அவைகளை பேசும்போது இவர்கள் வர்ணித்து வர்ணித்து தான் பேசுவார்கள்.
கூடாது. மறைக்க வேண்டிய இடத்தை உன் பிள்ளை மறைக்கணும். இல்லைன்னா மறைக்க மறைக்காத இடத்தை என் கர்த்தர் வெட்டி எடுக்க வேண்டிய நிலைமை வரும். அருவருப்பான ட்ரெஸ் மாட்டி லெக்கின்னு சொல்லி ஒரு ஒரு சர்க்கஸ்கார பேண்ட் ஒன்று வந்திருக்குது பார். ம் சர்க்கஸ்கார பேண்ட் முதல்ல அது அப்படித்தான் யோசிச்சேன், சர்க்கஸ்கார பேண்ட் போல. கேட்டா லெக்கின்னு சொன்னாங்க. கம்ஃபர்டபுளா இருக்குதான். கம்ஃபர்டபுள்னா நைட்ல தூங்கும் போது போட்டுக்கோ, இல்ல ரோட்ல போட்டுக்கோ, இல்லையா மார்க்கெட்டுக்கு போகும்போது போட்டு. சர்ச்சு பக்கம் போட்ட
ஆனால் இவர்கள் உண்மையிலே மேக்கப் அணிந்து ஆடம்பரமான உடை உடுத்தி வருகின்ற அந்த மாதிரி இடங்களில் போன்றால் இதை போல பேச மாட்டார்கள். காரணம் அங்கிருந்து காணிக்கை வராது என்கின்ற ஒரு அச்சம். அதை இந்த செய்தியில நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன். மட்டுமல்ல, இவர்கள் இந்த பெண்களை குற்றப்படுத்தி பேசுகிறார்கள் அல்லவா? ஆனால் இவர்களும் அதே என்ற ஒரு காரியத்தை செய்கிறவர்கள் தான். உதாரணத்துக்கு அவர் சொல்ற கண்ணில் உள்ள முடியை வெட்டுகிறார்கள், இப்படியெல்லாம் குற்றம் சொல்லுகிறார்கள் அல்லவா?
புருவம் அது வாட்டுக்கு இருந்துட்டு போட்டு, அதுல என்ன ஒரு டெக்கரேஷன், அதுல என்ன ஒரு கட்டிங் லெவலிங்.
முடிய வெட்டி ம் வில்லு மாதிரி புருவத்தை புடுங்கி உட்காந்துருக்க. புருவத்தை புடுங்கினது ஏதாவது? நீ புருவத்தை புடுங்க, வீட்டு வாசலுக்கு நாலு புல்லு புடுங்கு, பிரயோஜனமா இருக்கும்.
பெண்கள் கண் மேலே முடி வளரும் போது அந்த ஷேப்புக்காக வெட்டி விடுவார்கள். இதை தவறு என்று சொல்லுகிற இந்த இருவரும் இவர்களுக்கு மீசையிலே முடி வளர்க்கிறது அல்லவா, இதை ஷேப்பு படுத்துவதற்காக இந்த ஓரங்களிலே வெட்டி விடாமல் இருக்கிறார்களா பாருங்கள். இவர்கள் ஒரு நாள் கூட என்னது ஷேவ் பண்ணாமல் இருந்ததில்லை. காரணம், அவர்கள் டெய்லி முழு முழு என்று வைத்திருக்க வேண்டும். காரணம் ஏன்? அந்த லுக்கை அவர்கள் மெயின்டைன் பண்ண விரும்புகிறார்கள். மட்டுமல்ல, முடி கொஞ்சம் வளர்ந்தாலும் வெட்ட வேண்டும். அப்போ இவர்கள் தங்களை அலங்காரம் செய்து கொள்கிறார்கள். இந்த ஷேப்பில் இந்த இவர்கள் இவர்களுடைய தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து கவனித்து பாருங்கள். எல்லா விதத்திலும் ஒரே விதமான தோற்றத்தை கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள். ஒரு நாள் கூட ஒரு மில்லிமீட்டர் தாடி கொஞ்சம் வளர்ந்திருக்காது. டெய்லி கண்ணாடி முன்பாக நின்று ஷேவ் செய்து அதை சரி செய்கிறவர்களாக இருப்பார்கள், வெட்டுகிறவர்களாக இருப்பார்கள். மீசையின் ஓரங்களை எல்லாம் அனுதினம் வெட்டி அதை ஷேப் பண்ணுவார்கள். நான் இதை தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் இதே நபர் பெண்கள் அதே போல ஷேப் பண்ணுகிறதை தவறு என்று சொல்லுகிறார் அல்லவா, அதைத்தான் சொல்லுகிறேன். இவர்கள் மேக்கப் போடவில்லையா? வீடியோவில் பல பலவென்று தெரியவில்லையா? அவர்கள் இவர்கள் தங்களுக்கு விரும்பிய ஹேர் ஸ்டைலை தொடர்ந்து மெயின்டைன் பண்ணவில்லையா? பெண்கள் பெயிண்ட் அடிக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா?
வாலிப பிள்ளைகள் என்னன்னு பார்த்தா இன்றைக்கு இருக்கிற மேக்கப்னால சரீரத்தை தீட்டுப்படுத்துறாங்க. லிப்ஸ்டிக் அடிச்சு ஆலயத்துக்கு வர்ற இந்த ஆலயத்தை, இந்த வீட்டை நம்ம டெக்கரேட் பண்றதுக்கு நாம் யார்? அவருடைய பெர்மிஷன் இல்லாம.
டப்பா டப்பாவா வச்சிருக்கிறது. இது கண்ணுக்கு, இது கன்னத்துக்கு, இது இந்த ஏரியாவுக்கு மட்டும். ஸ்தோத்திரம். ம், இது இங்க ஸ்தோத்திரம். என்ன பேச்ச காணா?
GODWYN MOSES சொல்லுகிறார்களா மூஞ்சிக்கு மேக்கப் செய்கிறார்கள் என்று சொல்லி, இவர் தலைக்கு பெயிண்ட் அடிக்கவில்லையா? அல்லது இவர் போகிற கூடுகைகளில் உள்ள பாஸ்டர்மார்கள் தலைக்கு பெயிண்ட் அடிக்கவில்லையா? அங்கே எல்லாம் சென்று நீங்கள் தலைக்கு பெயிண்ட் அடிக்கிறது தவறு என்று சொல்லி இருக்கிறாரா? பெண்கள் முகத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறார்கள், ஓகே, தவறு என்று சொல்லுகிறீர்களா? நீங்கள் தலைக்கு பெயிண்ட் அடிப்பது எந்த கணக்கிலே வரும்? இந்த ஸ்டான்லி என்கிறவரை அந்த விஷயத்திலே பாராட்டலாம். அவர் தலைக்கு பெயிண்ட் அடிக்கிறதையும் சுட்டி காட்டியிருக்கிறார். ஆண்கள் தலைக்கு பெயிண்ட் அடிக்கிறதையும்
அறுபதுன்றாங்க, ஆனாலும் கருப்பாவே இருக்கு. சிலர்லாம் எழுபது எழுபத்தஞ்செல்லாம் சொல்றாங்க, ஆனாலும் நானும் பக்கத்துல போய் உச்சு பாக்குறது தேடியும், ஏன்னா இப்பதான் ஃப்ரெஷ்ஷா அடிச்சுட்டு வந்திருக்காரு.
பாருங்கள். இவர் பெண்கள் மூஞ்சிக்கு பெயிண்ட் அடிக்கிறதை மட்டுமல்ல, ஆண்கள் தலைக்கு பெயிண்ட் அடிக்கிறதையும், வயதானவர்கள் அந்த வெள்ளை முடியிலே பெயிண்ட் அடிக்கிறதையும் டை அடிக்கிறதையும் சுட்டி காட்டி போயிரு. அப்ப பாராட்டலாமா? எங்கே பேசுகிறார் இவர்கள்? எங்கே பேசுகிறார்கள் என்றால், யார் ஒருவர் தலைக்கு டை அடிக்காமல் வெள்ளை முடியோடு காணப்படுகிறார்களோ அந்த இடத்துல நின்று
தலைக்கு கருப்பு பெயிண்ட் அடிப்பதை.
தவறு என்று சொல்லி பேசுவார்கள். இதனால் என்ன பிரயோஜனம்? இப்போ இந்த இவர் பேசுகிற இந்த சபையிலே இவர் பேச காரணம், அந்த சபை போதகர் தலைக்கு டை அடிக்கவில்லை, வெள்ளை முடியோடு காணப்படுகிறார். இதே ஸ்டான்லி என்எல்ஏஜியிலே முறை பேசியிருக்கிறார். அங்கே பேசும்போது இதே போல பேசுவாரா? தலைக்கு டை அடிக்கிறதுக்கு எதிராக பேசுவாரா? பேச மாட்டார். ஏன்? அங்கே இருக்கிற டி மோகன் தலைக்கு பெயிண்ட் அடித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய வயதை பாருங்கள், அவருடைய தலைமுடி இப்பொழுதும் கருகரு என்று இருக்கிறது.
பக்கத்தில் இருக்கிறவர்கள் எல்லாரும் பெயிண்ட் அடித்து தலையை கருப்பாக்கி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முடி வெள்ளையாகவில்லையா? ஏன் இந்த ஸ்டான்லி மோகன் சி கருப்பாக முடி வைத்திருக்கிறாரே, டை அடித்து முடியில பெயிண்ட் அடித்து வைத்திருக்க, அதுக்கு எதிராக பேசுவாரா? ஆனால் இவர்கள் எங்கே டை அடிக்காதவர்கள் இருக்கிறார்களோ அங்கே போய் நின்று கொண்டு டை அடிக்கிறது தவறு என்று சொல்லி பேசுவார்கள். எங்கே மேக்கப் செய்யாதவர்கள் இருக்கிறார்களோ, அப்பாவி மக்கள் இருக்கிறார்களோ, அங்கே போய் நின்று மேக்கப்புக்கு எதிராக பேசுவார்கள். அப்போ என்ன வரும்? அவர்கள் இயல்பாகவே சிரிப்பார்கள். அது ஒரு சிரிப்பாக மாறிவிடும். உண்மையிலேயே மேக்கப் அணிவது தவறு என்று சொன்னால் எங் யாருக்கு எதிராக பேச, மேக்கப் அணிகிறவர்களிடத்திலே போய் பேச வேண்டும். சரி, அங்கே பேசவில்லை, பொதுவாக யூடியூபிலே பேசுகிறேன் என்று சொன்னால் பேர் சொல்லியாவது பேச வேண்டும். மோகன் சியை தலையில நீ டை பெயிண்ட் அடிக்கிறாய் ஏன் என்று கேள்வி கேட்க வேண்டும். டி மோகனே, அவருடைய சபையில தானே இருந்து பேசுகிறான், டி மோகனே ஏன் தலையில பெயிண்ட் அடிக்கிறாய் என்று பேச வேண்டும். அதெல்லாம் செய்ய மாட்டார்கள் இவர்கள். இதையெல்லாம் ஒரு மக்களை என்டர்டைன்மெண்ட் செய்கிறதற்கான ஒரு காரியமாக இந்த மாதிரி செய்திகளை பயன்படுத்தி வைத்திருக்கிறார்கள். பெண்கள் பெண்களுடைய உடையை கிரிட்டிசைசம் பண்ணும்போது சிரிப்பார்கள். அது இயல்பாகவே சிரிப்பு வரும். பெண்கள் மேக்கப் அணிந்திருக்கிறார்கள் அப்படி இப்படின்னு கொஞ்ச நேரம் பேசும்போது கிட்டத்தட்ட அரை மணி நேரம் இதுதான் செய்தியாக இருக்கும். சிரிப்பார்கள். இதற்காக சம்பந்தம் இல்லாத இடத்துல பேசுவார்கள். ஆர் ஸ்டான்லி இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல பேசும்போது எப்படி இருக்கிறார், அவரோட தோற்றம் எப்படி என்பது பாருங்களா. தொண்ணூற்றி ஏழுலேயே அவருக்கு வெள்ளை முடி வந்து விட்டது, இருபத்தாறு வயது வருடங்களுக்கு முன்பாக. ஆனால் அதே ஸ்டான்லி இப்பொழுது எப்படி இருக்கிறார்? முடியெல்லாம் கருப்பாக இருக்கிறது. எப்படி? பெயிண்ட் அடித்துதான். பால் தங்கையா பதினான்கு வருடங்களுக்கு முன்பாக அவர்களுக்கு வழுக்க விழுந்து விட்டது. ஆனால் இப்பொழுது தலை நிறைய முடி. எப்படி வந்தது? முடி நட்டு விட்டார். லட்சக்கணக்கிலே செலவு செய்து ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் தான் பண்ணி இருக்கிறார்கள். அப்போ இப்படிப்பட்டவர்களுக்கு எதிராக இவர் பேசுவாரா? பேச மாட்டார். நாம் பேசினா ஊழியர்களுக்கு எதிராக பேசுகிறார் என்று சொல்வார். ஆனால் இவர் மக்கள், அப்பாவி மக்கள் ஒரு மேக்கப் செய்ததற்கு எதிராக நீங்கள் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணக்கூடாது என்று வல்கரான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுவார். இங்கே நான் மேக்கப் போடுவது சரி தவறு என்று சொல்லி நான் இன்னும் பேச ஆரம்பிக்கவில்லை. நான் இவர்களுடைய அந்த மாய்மாலத்தனத்தை நான் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். உண்மையிலேயே கிறிஸ்தவம் ஒரு சுயாதீன பிரமாணம். இதை செய், இதை செய்யக்கூடாது என்கிற அந்த கட்டளையின் அடிப்படையில் நாம் செயல்பட வேண்டியவர்கள் அல்ல கிறிஸ்தவர்கள். அப்போ நாம் கிறிஸ்தவர்கள் என்று வரும்போது கிறிஸ்துவுக்குள்ளாக கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலமாகத்தான் நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். அப்போ அந்த இயேசு கிறிஸ்து மூலமாக நாம் நீதிமானாக்கப்பட்டதினால் இதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்காக பாடுபட்டிருக்கிறார். அந்த அன்புக்காக, அந்த அன்பை உணர்ந்தவனாக நான் ஆண்டவருக்கு என்னை அடிமையாக ஒப்புக் கொடுத்திருக்கிறேன் அல்லவா? ரட்சிக்கப்படுவதின் அடிப்படை இதுதான். இப்போ அந்த அடிப்படையிலே வேதம் சொல்லுகிறது, நாம் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கு ஏதுவாக இருக்க வேண்டும். அப்போ நான் மேக்கப் போடுவது சரியா, இந்த ஆடை அணிவது சரியா, நான் அது அது செய்கிறதுனால் இது செய்கிறதுனால் தேவனுடைய நாம மகிமைக்கு ஏற்ப இருக்கிறதா, இல்லை தேவனுடைய நாமம் இழுக்குண்டாகுவதற்கு எதுவாக இருக்கிறதா என்கிறதை தான் பார்க்க வேண்டும். எந்த அடிப்படையில் எந்த காரியத்தை நாம் செய்வதாக இருந்தாலும் இந்த அடிப்படையில் தான் நாம் தீர்மானிக்க வேண்டும். மற்றபடி சிலர் சொல்வார்கள், யேசபேல் கண்ணுக்கு மையிட்டாள், ஆகவே நீ போடக்கூடாது.
எசபேல்னாலே என்ன அர்த்தம் தெரியுமா? ஓவர் டெக்கரேஷன். கண்ணுக்கு மையிட்டு, ஹல்லேலூயா, தலையை சிங்காரித்துக் கொண்டு ஜன்னல் வழியே எட்டி பார்த்தாள்.
யேசபேல் குளிக்க கூட செய்தாள், யேசபேல் துணி போட்டிருந்தாள், ட்ரெஸ் போட்டிருந்தாள், ஆகவே நாம் ட்ரெஸ் போடக்கூடாது, ஆகவே நாம் குளிக்கக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்ல முடியுமா? அவள் ஒரு கெட்டவள். அவள் ஏன் கொல்லப்பட்டாள்? அவள் மேக்கப் போட்டதனால் கொல்லப்படவில்லை. அவள் வேசித்தனமும் பில்லிசூன்யமும் செய்கிறவளாக இருந்தாள். அதைத்தான் யெகூ காரணமாக சொல்லுகிறார். அவள் இந்த மேக்கப் காரியங்களை மற்ற ஆண்களை மயக்குவதற்கு எதுவாக பயன்படுத்தினாள். அப்போ அவளுடைய நோக்கம், அவர்கள் மேக்கப் போட்டதனுடைய நோக்கம் தவறு, மேக்கப் செய்வதே தவறு என்றெல்லாம் வேதம் போதிக்கவில்லை. எஸ்தர் என்கின்ற ராணியை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவள் பன்னிரண்டு மாதம் பியூட்டி ட்ரீட்மெண்ட்ல இருந்தாள் என்று சொல்லி வேதம் அதை சுத்திக தமிழ் வேதாகமத்தில் அது சுத்திகரிப்பு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த சுத்திகரிப்புக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிற பொருட்கள் எல்லாம் பார்த்தால் அதெல்லாம் வாசனை திரவியங்கள், நறுமணப் பொருட்கள், அதாவது பியூட்டி அழகை மெருகூட்டக்கூடிய பொருட்கள், கா காஸ்மெட்டிக் ஐட்டம். ஆகவே தான் வேதத்தில் ஆங்கில மொழிபெயர்ப்பிலே பியூட்டி ட்ரீட்மெண்ட் என்று எழுதப்பட்டிருக்கிறது, காஸ்மெட்டிக் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது ராணி. அப்போ அந்த ராணி என்கின்ற பொறுப்புக்கு அதை அவள் செய்தாக வேண்டிய அவசியம் உண்டு. அதே போல வேதமே சொல்லுகிறது, பெண்களுக்கு இயல்பாகவே தங்களை அலங்கரித்துக் கொள்ளக்கூடிய ஆவ இது இருக்கும், அவர்கள் அவ்விதமாக உருவாக்கப்பட்டவர்கள். ஆகவே தான் ஒரு பெண் தன்னுடைய ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி தன்னுடைய ஆடைகளையும் மறப்பாளோ? மறக்க மாட்டார்கள். அது அவர்களுடைய இயல்பு. ஆகவே தான் வேதம் நகை அணிவதை எங்கேயும் தடை செய்யவில்லை. ஆனால் நகை அணிகிறதையே பெரிய அதையே ஒரு அலங்காரமாக மற்றவர்களை கவர வேண்டும் என்பதற்காக செய்கிறதை அது கிறிஸ்தவ சிந்தை அல்ல. அது காரணம் அது பிறருக்கு இடரல் உண்டாக்குகிறது, அது அல்லது என்ன என் நான் பெருமைக்காக நான் அதை போடுகிறேன். அப்போ இந்த இந்த அடிப்படையிலே அது கிறிஸ்துவுக்கு எதிராக நாம் செய்கிற துரோகமாக மாறிவிடுகிறது. நாம் ஒரு காரியத்தை எந்த இன்டென்ஷனில் செய்கிறோம் என்கிறதை தான் ஆண்டவர் பார்க்கிறார்.
பவுல் ஒரு காரியத்தை சொல்கிறார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது என்று சொல்லி.
இது தகுதி எப்படி அறிய முடியும்? நாம் தகுதியான வஸ்திரம், தகுதியான அடிப்படையிலே நாம் நகை போடுவது, தகுதியான அடிப்படையிலே நம்மை அலங்கரித்துக் கொள்வது எப்படி அறிந்து கொள்ள முடியும்? இரண்டு காரியம். ஒன்று, தேவனுடைய நாமம் இழுக்கு உண்டாகுவதற்கு ஏதுவாக இருக்கக்கூடாது, தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்கு ஏதுவாக இருக்க வேண்டும். இரண்டாவது, பிறர் இடரலடைவதற்கு ஏதுவாக இருக்கக்கூடாது. பிறர் பிறர் இடரலடைவதற்கு ஏதுவாக என்று சொல்லும்போது அநேகர் எண்ணுவது ஒரே ஒரு காரியத்தை தான், இச்சை. இந்த மாதிரி அடை ஆடை அணிந்தால் நாம் இச்சிக்கப்படுவோம், இச்சை நமக்குள்ளாக வந்துடும், கவர்ச்சி இது. ஆகவே இதுதான் இடரல். அது இடரல் தான். ஆனால் அது மட்டுமல்ல, விலையுயர்ந்த ஆடம்பரமான உடை உடுத்துவதும் ஒரு ஏழைக்கு இடரலை உண்டாக்கும். இன்னைக்கு பலவிதமான பாஸ்டர்மார்கள் விலையுயர்ந்த ஆடைகளையும் அணிந்து கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் விலையுயர்ந்த பட்டு சாரி அணிந்து கொண்டு ஆலயத்துக்கு செல்லுகிறார்கள். அது அங்கே செல்லுகின்ற ஒரு ஏழை சாதாரண ஒரு விசுவாசிக்கு சலனம் உண்டாக்கும், அவர்களை இடர பண்ணும். அப்போ இந்த மாதிரி இடரல் உண்டாக்காத. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது தகுதியான வஸ்திரம். அப்போ உண்மையிலே ஒரு கிறிஸ்தவர்கள் எதை அலங்காரமாக கருத வேண்டும்? நற்குணங்கள். நம்முடைய குணங்கள் தான் அலங்காரமாக இருக்க வேண்டும். மற்ற வெளிப்புறமான அலங்காரம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி அது முக்கியமல்ல என்கின்ற அடிப்படை நாம் காணப்பட வேண்டும். மற்றபடி பழங்குடியின மக்கள் தங்க நகையெல்லாம் போட மாட்டார்கள். அவர்கள் வேறு விதமான பொருட்களால் தங்களை அலங்கரித்திருப்பார்கள். அது நமக்கு பார்ப்பதற்கு அது அலங்காரமாகவே தெரியாது. ஆனால் அவர்கள் மத்தியில் சுவிசேஷம் சொல்ல போகிறவர்கள் அவர்களைப் போல மாறி போய் சுவிசேஷம் சொல்லி இருக்கிறார்கள். அவர்களைப் போல தங்களை அலங்கரித்துக் கொண்டு. நம்முடைய இன்டென்ஷன் என்ன? நாம் எதற்காக ஒரு காரியத்தை செய்கிறோம்? தகுதியான வஸ்திரத்தை உடுத்துங்க. அது பிறருக்கு இடரல் உண்டாக்கக்கூடாது. அது இடரல் என்று சொன்னால் ஏதோ இச்சையை தூண்டுகிற வண்ணம் என்கிறதை மட்டும் மனதில் நிறுத்திக் கொள்ளாதீர்கள். இச்சையை தூண்டுகிறதும் இடரல் தான். நீங்கள் ஆடம்பர உடை அடித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு ஏழை உங்கள் பக்கத்தில் வருவதற்கு அந்த ஆடை தடையாக இருக்க வாய்ப்புண்டு. பல பாஸ்டர்கள் இன்றைக்கு தங்களை யாரோடு அடையாளப்படுத்திக் கொள்வார்கள்? பிரபல தொழிலதிபர்கள், பெரிய பணக்காரர்களோடு தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். ஆகவே தான் அவர்கள் எப்பொழுதும் கோட்டு சூட்டு சஃபாரி என்று சொல்லி பணக்காரர்கள் அணியக்கூடிய ஆடை ஆடைகளை பாஸ்டர்மார்கள் அணிந்திருப்பார்கள். அப்போ இந்த பாஸ்டருக்கும் கடைசி பெஞ்சில் இருக்கிற ஒரு ஏழைக்கு எந்த சம்பந்தமும் இருக்காது. காரணம், அந்த ஏழை விசுவாசி இந்த பாஸ்டர் பக்கத்தில் வருவதற்கு பயப்படுவான். அவர் வந்து வேறு இடத்துல எல்லாம் போகலாமா, அவர்லாம் எவ்வளோ பெரியவர். அவர் அப்படி நினைக்க காரணம் என்ன? அவர்களுடைய அந்த பிஹேவியர், அவர்களுடைய அந்த ட்ரெஸ்ஸிங் அது சாதாரண விதமாக இருக்காது. அவர்களை தங்களை கெத்தாக காண்பிப்பார்கள். அப்போ ஒரு ஏழை விசுவாசி அதனால் இடரல் அடைந்து தூரம் போகிறார். அப்போ இந்த விதமான காரியங்களின் அடிப்படையிலே தான் நான் ஒரு காரியங்களை செய்யலாமா செய்யக்கூடாது, இது நாம் எனக்கு ஏற்புடையதா, இது எனக்கு தகுதியானதா என்கிற நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். மற்றபடி முடி வெட்டுவது வெட்டாமல் இருப்பது இதான் எதற்கு செய்கிறேன், இந்த எந்த இன்டென்ஷன்ல செய்கிறேன், அதுதான் முக்கியம். இதன் நான் இப்படி செய்கிறதன் மூலமாக பிறர் இடர வாய்ப்பு இருக்கிறதா? நான் இப்படி செய்கிறதன் மூலமாக தேவனுக்கு இழுக்குண்டாக ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா? தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா என்கின்ற காரியங்களை நான் சிந்தித்து பார்த்து தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்கு எதுவான காரியங்களை நான் செய்ய வேண்டும். ஆனால் இந்த போதகர்கள் அப்படி அல்ல. தங்களை நல்லவர்களாக காண்பித்துக் கொண்டு சம்பந்தமில்லாத மக்களிடத்திலே சம்பந்தமில்லாதவர்களை பற்றி குறை பேசிக் கொண்டிருப்பார்கள். மேக்கப் போடாத மக்கள் மத்தியிலே அல்லது கவர்ச்சி இல்லாமல் ஆடை அணிந்திருக்கிற மக்கள் மத்தியிலே போய் மேக்கப் போடுகிறாயா, நீ லெக்கின்ஸ் போடுகிறாயா என்கின்ற விதங்களிலே இன்னும் வேறு பல விதங்களிலே அதை விவரித்து பேசுவார்கள். ஆனால் இதே நபர்கள் அதே போல உண்மையிலே அலங்காரம் செய்து கொண்டிருக்கிற பாஸ்டர்மார்கள் அப்படிப்பட்ட சபைகளில் சென்றால் இதை குறித்து பேச வேண்டார்கள், கப்சிப் என்றிருப்பார்கள். காரணம், வருமானம் போய் பாதிக்கப்படும். அதுதான் உங்களுக்கு உதாரணத்தில் காண்பித்தேன். அவை இப்படிப்பட்ட பாஸ்டர்மார்கள் எல்லாரும் கள்ளர்கள். இவர்கள் போலிகள், இடத்துக்கிடம் தகுந்தாற்போல் பேசக்கூடியவர்கள். இவர்கள் மக்களை அடிமைப்படுத்த வேண்டும். இதுவே ஒரு ஊழியக்காரர் என்றால் அவருக்கு சோப்பு போட வேண்டும். இதுதான் இவர்களுடைய சித்தாந்தம். தயவு செய்து மக்களை வஞ்சிக்கப்படாதீர்கள், விழித்தெழுங்கள்.